இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோபு 8ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக கொழிக்கும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பல வேளைகளில் நாம் சிந்திப்பதுண்டு, இவ்வளவு வயது ஆகிவிட்டது, இன்னும் ஒரு வீடு கட்ட முடியவில்லை, நிரந்தரமான ஒரு வேலை இல்லையே, எங்க என் வாழ்க்கை தொடங்கியதோ அங்கேயே இன்னும் இருப்பது போல் தோன்றுகின்றதே, எந்த ஒரு முன்னேற்றமும் என் வாழ்வில் இல்லையே என்று எண்ணி மனதை தளரவிட்டு விடாதீர்கள். நம்முடன் பிறந்தோர், நம்மோடு பள்ளியில் கல்லூரியில் படித்தவர்கள் இன்று இருக்கும் என் நிலைமையையும் அவர்கள் நிலைமையையும் கம்பேர் பண்ணும் நிலையில் கூட இல்லை. அவர்களெல்லாம் எங்கோ போய்விட்டார்கள், வசதியாயிருக்கின்றார்கள், வீடு வாகனம் நிலம் என்று செட்டில் ஆகி விட்டார்கள். சுலபமாக அவர்களுக்கு எல்லாம் கிடைத்துவிட்டது. எப்போது பார்த்தாலும் கும்மாளமும் டூருக்கு செல்வதுமாய் இருக்கின்றார்கள். வெளியே போவது என்று ஜாலியாக இருக்கின்றார்கள். வாழ்க்கையை வாழ்கின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள். நான் தான் எந்த மாற்றமும் வளர்ச்சியும் இல்லாமல் அப்படியே இருக்கின்றேன். இப்படி இன்னும் எத்தனை நாள்தான் ஆண்டவர் என்னை இப்படியே வைத்திருக்கப் போகின்றார் என்று எண்ணுகின்ற உங்களிடம்தான் ஆண்டவர் பேசுகின்றார். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக கொழிக்கும். இன்று இருக்கும் நிலையை பார்த்து வருந்தாதீர்கள் என் நண்பர்களே. அது அற்பமாய் இருப்பது போல் தோன்றும். எளிமையாகத்தான் இவன் வாழ்வு இருக்கின்றது, இவன் ஒன்றுமே சாதிக்கவில்லை, எதையுமே நிலைநாட்டவில்லை, எதையுமே காத்துக்கொள்ளவும் இல்லை என்று பலரும் பேசலாம். ஆனால் உங்களை இப்படியே ஆண்டவர் விட்டுவிட மாட்டார். உங்கள் நிலை உயரும், வாழ்க்கை மாறும், வளமையும் வசதியும் உங்களுக்கு சீக்கிரமே வரும். அதுவரை சோர்ந்து போகாமல் ஆண்டவரை துதியுங்கள்.
அவரிடம் ஜெபியுங்கள். உங்கள் ஆசைகளை எல்லாம் இயேசு கிறிஸ்துவிடம் முறையிட்டு உங்கள் மன்றாட்டுக்கு பதில் அளிக்குமாறு ஜெபியுங்கள். ஆண்டவரை விடாமல் பற்றி கொள்ளுங்கள். எடுத்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் அதன் அருமை தெரியுமா? நாம் கஷ்டப்பட்டு ஜெபித்து உபவாசம் இருந்து உழைத்து ஒரு காரியம் நடக்கும் போதும் அது கிடைக்கும் போதும் வாய்க்கும் போதும் அதற்கான பலனே அலாதி. அதற்கான சந்தோஷம் மிக மிக அதிகம். மன நிம்மதி ரொம்பவும் அதிகம். அதற்கு ஈடு இணையே இல்லை. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுடைய தொடக்கம் எளிமையாக இருக்கின்றது. துவக்கம் அற்பமாக உள்ளது. வாழ்க்கை நிலை உயராமல் தேங்கி இருப்பது போல் தோன்றுகின்றது. எங்கள் கடவுளாகிய நீரே எங்கள் மீது இறங்கி எங்கள் வருங்காலத்தை வளமை மிக்கதாக்கவும் சம்பூரணமாக்கவும் மாற்ற வேண்டுமாய் உம்மிடம் மன்றாடி ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.